பாஸ்தாக்கு ரெண்டு கேரட்டு, நாலு பீன்ஸு, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் அரிஞ்சு எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பாஸ்தா ரெசிபி செய்ய போகிறோம். அது பாஸ்தாவை தண்ணி ஊற்றி உப்பு போட்டாச்சு. அது கூட கொஞ்சமாக தே கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா போதும். இது வந்து ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மக்ரோனி செய்யறதுக்கு கடாய் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஸ்பூனு, கொஞ்சமாக சோம்பு, கடுகு, அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி ஆற வச்சுருக்கணும். அந்த தண்ணியிலேருந்து எடுத்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வந்து பாஸ்தாவில் உப்பு போட்டுக்கனால கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இடிச்சும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணி, இல்லை பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். நான் இடித்து தான் சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டும் பீன்ஸ் மட்டும் தான் எடுத்துருக்கேன். ரெண்டுமே போட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லா நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி வந்து சோயா சாஸ்லாம் சேர்க்க போகிறதில்ல, ரெட் சில்லி பவுட்ரு தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மட்டன் மசாலா பொடி, நீங்கள் சிக்கன் மசாலா பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால ம காய் தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சமாகவும் கொஞ்சமாக மட்டன் மசாலா. நான் சோயா சாஸ் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், நான் யூஸ் பண்ணுறதில்ல. இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வெங்காய தக்காளியாக வதங்குற அளவுக்கு. ரொம்ப தண்ணி வேணாம், கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது தொக்கு நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கேரட் பீன்ஸும் நல்லா வதங்கி வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச மஷ்ரூமை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலரிட்டே இருக்கோம். ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கலரி கொடுத்தா தான் நம்மளுக்கு அந்த லைட்டாக தண்ணி மாதிரி இருக்கும், அது எல்லாமே இதுவாகி நல்லா ட்ரை ஆகும். இந்த மாதிரி வீட்டிலேயே எப்போதாவது ஒரு டைம் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம மேகி அப்புறம் நம்ம நூடுல்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய பேக்கெட் பேக்கெட்டாக விற்கிறாங்க வேறு வேறு கம்பெனி ஐட்டமில். அந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிட்லாம். இது நம்ம சேமியாலும் இதே சேமியாலும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் எப்போனா ஒரு டைம் இட்லி தோசைக்கு பதிலாக. இந்த மாதிரி என்னுடைய சேனலில் வேறு வேறு ரெசிபி வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் பிடிச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.